தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், ஏவாள் சர்ப்பத்தால் தீண்டப்பட்டாள். யார் இந்த ஏவாள் என்று பார்க்க போகிறோம். ஏவாள் யார் என்று பார்க்கும் பொழுது, அப்ரஹாமிக் ட்ரெடிஷன், அதில் மூன்று இது இருக்குது: ஜுடாயிசம், கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம். இந்த மூன்று தொகுப்புகளை அப்ரஹாமிக் ட்ரெடிஷன்ஸ் என்று சொல்லுவார்கள். கிறிஸ்துவுக்கு பிறகு கிறிஸ்தவம், கிறிஸ்துவுக்கு முன்னால் ஜுடாயிசம், பழைய ஏற்பாடு ஜுடாயிசம், தோரா என்று புத்தகத்திலும் சொல்லுவார்கள். இந்த ஏவாளை பற்றி குறிப்பிடும் பொழுது, ஏவாள் first woman to be created by God. இந்த ஏவாளானவள் ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட முதல் மனுஷி. உருவாக்கப்படவில்லை, உண்டாக்கப்பட்டாள். ஏன் என்றால் மனிதன் தனிமையாய் இருப்பது கடினம் என்று ஆண்டவர் அறிந்த காரணத்தினாலே அவனுக்கு ஏற்ற துணையை அவன் விலா எலும்பிலிருந்து எடுத்து மனுஷியை உண்டாக்கினார். இந்த மனுஷியை மதர் ஆஃப் ஆல் மேன்கைண்ட் என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே ஏவாள் உண்டாக்கப்பட்டது வேதத்திலே தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஏவாள் உண்மையான ஒரு பெண்மணியா? இவள் எப்பொழுது வாழ்ந்தாள்? கிறிஸ்தவம் உண்மையா? இது உண்மையான மதமா? உண்மையான மார்க்கமா என்றெல்லாம் நிறைய பேருக்கு வினா எழுந்து கொண்டிருக்கிறது. சிலர் சொல்வாங்க, இந்துயிசம் தான் பழைய இதுன்ட்டு. நான் கூட டாக்டர் காந்தராஜ் சொல்றதெல்லாம் யூடியூப்ல கேட்டிருக்கேன். அவருக்கு நான் ஒரு இது கொடுத்தேன், தயவு செய்து பைபிளை படிக்காம ஹிஸ்ட்ரி தெரியாமல் பேசாதீங்கன்னு சொல்லி நான் அவருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சேன். அது அவருடைய வியூஸில் இருக்கும்.
ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது 1885ஆம் ஆண்டு ஸ்டான்ஃபோர்ட் என்கிற ஒரு பல்கலைக்கழகம் 35 மைல் தொலைவு சென்ட் பிரான்சிஸ்கோவில் இருந்து இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகம் நடத்தின ஆராய்ச்சியிலே, ஆய்வின் முடிவிலே அவங்க சொல்றாங்க, 1,48,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏவாள் இருந்திருக்கிறாள். 99,000லேருந்து 1,48,000 வருடங்கள் முன்பாக ஏவாள் இருந்திருக்கிறாள் என்று ஆய்வு கட்டுரை சொல்லுகிறது. இதை நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அவள் சாத்தானை குறை சொல்கிறாள். செய்த தவறு அவளால் வந்தது. அந்த தவறு நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டது. ஆண்டவர் ஏன் தவறு செய்தா என்று கேட்ட பொழுது அவள் சாத்தானை குறை கூறுகிறாள். ஆதியாகம புத்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களில் சர்ப்பம் தந்திரமுள்ளதாய் இருந்தது என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. தந்திரம் ரொம்ப அந்த சர்ப்பத்துக்கு. ஆங்கிலத்தில் வேற மாதிரி இருக்கு. அதாவது புத்தி உள்ள ஒரு ஜந்துவாய் அந்த சர்ப்பம் இருந்த காரணத்தினாலே சாத்தான் அந்த சர்ப்பத்தை பயன்படுத்தி ஏவாளை ஏமாற்ற செய்தான். ஏவாள் ஏமாற்றப்பட்டாள். எபிரேய மூல பாஷையிலே விஸ்டம் என்பதற்கு சாச்சம், CHACHAM, சாச்சம் என்று சொல்லப்படுகிறது. வைஸ் என்று சொல்வார்கள். குளோக்மா, CLOKHMA, குளோக்மா என்றால் விஸ்டம். சர்ப்பத்தின் புத்தியை பிசாசு பயன்படுத்தியது. புத்தியுள்ளவர்களை பிசாசு வஞ்சிக்கிறது. புத்தி பாதகமாக அமைகிறது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாத்தான் ரொம்ப கிராஃப்டி என்று சொல்லுகிறார்கள். எபிரேய பாஷையிலே கிராஃப்டி என்றால் இந்த புத்தி ஞானத்திற்கு ஆரும், ARUM என்று சொல்லப்படுகிறது. இந்த புத்தியுள்ள சர்ப்பம் சாத்தானை வஞ்சித்து ஏவாளை வஞ்சித்து சாத்தான் தன்னுடைய புத்தியை காட்டியது. அதனால்தான் ஆண்டவருக்கு கோபம் வந்து சாத்தானை அழிக்க அதே ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம். I will create enmity between your lineage and the lineage of her என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் காலை நக்குவாய். ஆண்டவர் சாத்தானின் தலையை நசுக்க வேண்டிய காரியம் வந்தது. ஒரு பெண் வஞ்சிக்கப்பட்டால், ஏமாற்றப்பட்டால் சாத்தானால். எனவே ஆண்டவர் மற்றொரு பெண்ணை அனுப்புகிறார். அவள்தான் ஆண்டவரின் தாயார் மரியாள். அவள் மூலமாக பிறந்த குழந்தை எந்த சாத்தான் வஞ்சித்ததோ அந்த சாத்தானின் ஆளுகையை நசுக்க வேண்டும். இனி என் பிள்ளைகள் வஞ்சிக்கப்படக்கூடாது என்று தேவனுக்கு உங்கள் மேல் என் மேல் கொள்ளை பிரியம். ஒருவேளை ஏவாள் பாவம் செய்யாமல் இருந்திருப்பாரேயானால் நீங்களும் நானும் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக சுபிக்ஷமாக இருந்திருப்போம். இந்த சர்ப்பத்தின் தந்திரமாக்கப்பட்டது என்று நீங்களும் நானும் வேதனைப்பட்டு பொல்லாப்பிலே சாத்தானின் சோதனையிலே விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறோம். என்ன ஒரு மகிழ்ச்சி இருந்தால் எழுந்திருக்கிறோம் என்று சொல்வதில் மகிழ்ச்சியாயிருக்கிறது. சாத்தானின் வலையிலே நீங்களும் நானும் விழுந்து விடவில்லை. ஒரு பறவை பறந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில இறகுகள் விழுந்து விடுகிறது. அந்த பறவை என் இறகுகள் விழுந்து விட்டது என்று கவலைப்படாமல் தன் இலக்கை நோக்கி நடந்து பறந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று நீங்களும் நானும் கூட சில சமயங்களிலே விழுந்து விடலாம். விழுந்து விட்டோம் என்று நினைத்து விடாதீர்கள், எழுந்திருங்கள். குதிரை கீழே விழுந்தால் உடனே எழுந்து ஓடிவிடும். யானை கூட கீழே விழுந்தால் உடனே எழுந்திருக்குமாம். ஏனென்றால் எழுந்திருக்கவில்லை என்றால் எழுந்திருக்க முடியாது, உடனே எழுந்திருக்குமாம். நீங்களும் நானும் கூட எழுந்திருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 11:3 இவ்வாறு சொல்கிறது, சர்ப்பமானது தனது தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று பேதுரு சொல்லுகிறார். ஆண்டவரோடு நேரடி தொடர்பில் இருந்த ஏவாளே ஏமாற்றப்பட்ட பொழுது நீங்களும் நானும் எம்மாத்திரம்? ஏவாளுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. ஆண்டவர் ஒன்றே ஒன்று தான் சொன்னார், விலக்கப்பட்ட மரத்தின் கனியை மட்டும் உண்ணாதிருப்பாய். ஏனென்றால் அந்த கனி தந்திரத்தின் கனி, சாத்தானின் கனி, தீமையை எடுத்து சொல்கிற கனி, வேண்டாம் என்று சொன்னார். இதை கேட்காமல் கீழ்ப்படியாமல் அவள் தந்திரத்தின் சதியிலே விழுந்துவிட்டு அவள் சபிக்கப்பட்டவளாய் மாறிவிடுகிறாள். நீங்களும் நானும் சபிக்கப்பட்டவர்களாய் மாறக்கூடாது என்று தேவன் விரும்புகிற காரணத்தினாலே தான் தினந்தோறும் உங்களுக்கு தேவனுடைய செய்திகள் உரைக்கப்படுகிறது. The book of Revelation chapter 12 verse 9, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: உலகத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. இந்த பழைய பாம்பு சாத்தான் வலு சர்ப்பம் தள்ளப்படுகிறது. ஏனென்றால் அது இயேசுவின் பிள்ளைகளை தீண்டக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: பிசாசு என்னும் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை பிடித்து ஜனங்களை மோசம் போகாதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளியது. அதன் மேல் முத்திரை போடப்பட்டது. இது யார் செய்தார் என்றால் ஆண்டவரின் தூதன் செய்தார் என்று திருவெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. இனியும் என் மக்கள் மோசம் போகக்கூடாது என்று ஆண்டவர் யோவானுக்கு சொல்லி எழுதின வெளிப்படுத்தின விசேஷம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பாவம் செய்த ஏஞ்சல்ஸும் எரி நெருப்பிலே தள்ளப்பட்டார்கள். பாவம் செய்த ஏஞ்சல்ஸே தள்ளப்பட்டாங்கன்னா நீங்களும் நானும் ஏமாத்திரம். எனவேதான் இயேசு ஏவாள் ஏமாந்தால் சாத்தானின் சூழ்ச்சியால் இனி எந்த பெண்மணியும் ஏமாறக்கூடாது என்று மரியாளை தேர்ந்தெடுத்து அந்த அம்மையாருக்கு இயேசுவை மகனாக கொடுத்து அந்த இயேசுவை உங்கள் பாவத்தை என் பாவத்தை மன்னிக்க உலகத்திற்கு அனுப்பினார். இந்த இயேசு இன்று உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், அன்று ஏவாள் ஏமாந்தாள், இன்று நீங்கள் ஏவாளை போன்று ஏமாந்து விடாதீர்கள். உங்களோடு நான் தினந்தோறும் பேசுகிறேன், வேத வசனத்தின் மூலமாக பேசுகிறேன். நீங்கள் பாவம் செய்யும் பொழுது, நீங்கள் தவறு செய்யும் பொழுது உங்கள் இருதயத்திலே பேசுகிறேன், செய்யாதே என்ற ஒரு குற்ற உணர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கிறேன். மீறி மீறி நீங்கள் பாவம் செய்வீர்களே ஆனால், எப்படி 2 பேதுரு 2:4 பாவம் செய்த ஏஞ்சல்ஸ் தள்ளப்பட்டார்களோ அப்படி நீங்களும் நானும் எரி நெருப்பிலே தள்ளப்படுவோம். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவசிக்கிற இந்த வேதம், நீங்கள் நம்பியிருக்கிற உங்களுடைய மதம், ஏவாள் என்ற பெண்மணி இருந்திருக்கிறாள். 99,000 1,48,000 ஆண்டுகளுக்குள்ளாக அவள் வாழ்ந்திருக்கிறாள் என்று அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் சான்றளித்திருக்கிறது. சாட்சியாய் சரித்திரத்தை வைத்து ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்கிறது. எனவே என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் நீங்கள் தியானித்து பாருங்க. ஏவாளை எப்படி சாத்தான் வஞ்சித்ததோ அதே போன்று உங்களை வஞ்சிக்காதபடி பார்த்து கொள்ளுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.